ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். காலையில் ஸ்கூபி பாத்ரூம் போகணுன்னு கேட்டுச்சுன்னு கூட்டிகிட்டு வந்தேன். அப்போ இந்த மாடு பார்த்திங்கன்னா அந்த பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து வீடு அந்த சைடு நின்றுட்டு இருந்தது. திடீர்னு இதை பார்த்தோன்னே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு, இது வரப்போகுது அப்படின்னு நினச்சி அதே மாதிரி வருதேன்னு ஸ்கூபி இழுத்துக்கிட்டு ஓடி வரேன் வீட்டுக்கு. பார்த்தா பின்னாடி அதுவும் ஓடி வந்துச்சு. பயந்துட்டு நான் கதவை சாத்திட்டேன். அதுக்கப்புறம் தம்பு அப்பாட்ட சொன்னேன், நீங்கள் கூப்பிட்டு போங்க எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு. சரி, நான் அவங்க கூப்பிட்டு போகிறதுக்கு வந்தாலும் அங்கே நின்றுட்டு இருந்தது நேராக வந்துருச்சு. எனக்கு ஒரு டவுட்டு, ஒருவேளை அதுக்கு அது கண்ணுக்குட்டி மாரி தெரியுதோ என்னவோ தெரில, அது கண்ணுக்குட்டி சைஸில் இது இருக்கா அப்படின்னு தெரியல.
அது பாரு.
வந்து நின்றுக்கிட்டே இருந்துச்சு, போகவே மாட்டேன்னுடுச்சு ஸ்கூபியை விட்டுட்டு.
நீ போங்க மேடம், உங்களுக்கு இது வேலை.
ஒளிஞ்சுக்கிச்சு இது.
அப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி மாவில் கோலம் போட்டிருந்தேன்னா அந்த கோலத்தை போய் சாப்பிட்டுச்சு. சரி, ஒரு வேளை மாவு சாப்பிடும் போல இருக்குன்னு அப்புறம் உள்ளேருந்து கொஞ்சம் அரிசி மாவு கொண்டு வந்து கொடுத்தேன்னா அதை சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டுட்டு போகும் அப்படின்னு எதிர்பார்த்தா அப்பயும் போகலை. அதை அனுப்பி வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு எங்களுக்கு. அந்த ஸ்கூபியை கூட்டிகிட்டு தான் நான் போவேன் அப்படின்னு ஒரு கைக்கு நின்றுச்சு கடைசி வரைக்கும். இதுக்காகவே நான் வந்து என்னென்னவோ பண்ணி கதவெல்லாம் சாத்தி சுற்றிக்கிட்டு கூட்டிகிட்டு போய் ஸ்கூபியை போராடி தான் கடைசியில் அவர் ரொம்ப நேரம் நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் போச்சு. பார்க்கவும் பாவமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது அதுக்காகன்னு. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லோரும் மேரேஜுக்கு போகணுன்னா எப்படி போவீங்க? நல்லா ஜாலியாக ஹாப்பியாக போவீங்களா? அப்படி தான் கிளம்புனோம். ஆனால் அந்த மேரேஜுக்கு போகிற வழியில் எங்களுக்கு நடந்த ஒரு அனுபவம் இருக்குது பாருங்கள், கொடுமையான ஒரு விஷயம். அதை தான் நான் வந்து இன்றைக்கி வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது ஆக்சுவலாக வந்து சண்டே எடுத்த வீடியோ. சண்டே வந்து ஒரு மேரேஜுக்காக கிளம்பிட்டு இருந்தோம். வைத்தீஸ்வரன் கோயிலில் தான் மேரேஜு. நேராக கும்பகோணம் போய் ஸ்கூபியை விட்டுட்டு அப்புறமா நம்ம வைத்தீஸ்வரன் கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி கிளம்பியிருந்தோம். நல்லா காலையிலேயே சீக்கிரம் எழுந்திரிச்சு எல்லாம் வேலையும் முடித்து கிளம்பியாச்சு. போகிறப்பெல்லாம் ரொம்ப ஜாலியாக தான் நல்லா தான் இருந்துச்சு. ரெண்டு நாள் தான் அப்படிங்கிறதுனால லக்கேஜ்லாம் ரொம்ப பெருசாக எடுத்துக்கல. ரெண்டு நாளைக்கு வேணுங்கிற ட்ரெஸ்ஸு மேரேஜுக்கு போட்டு போகிறதுக்கு அவ்வளோதான் எடுத்திருந்தோம். ஏன்னா சண்டே போயிட்டு மண்டே அப்படியே ரிட்டர்ன் ஆகிற மாதிரி தான். ஆக்சுவலாக பார்த்தா அது முழுசாக ரெண்டு நாள் கூட கிடையாது. அதனால் பின்னாடி சீட் ஃபுல்லும் காலியாக இருந்ததுனால பெட்டை போட்டு ஸ்கூபிக்கு இடத்த கொடுத்தாச்சு. அது நல்லா ஹாயாக படுத்துக்கிட்டு வந்துச்சு. அக்கா சொல்லுவா, அடுத்த பிறவி பிறந்தா நான் ஸ்கூபியாக தான் பிறக்கணும், எப்படி தங்கமாக தாங்குறீங்க, நான் ஸ்கூபியாக பிறந்தேன்னா நல்லா ஜாலியாக வரலாம். நாங்கள்லாம் போ வந்து போகிறப்ப கூட இந்த அளவுக்கு எங்களுக்கு இடம் உட்காந்து போகிறதுக்கு கிடைக்கிறதில்ல. ஆனால் ஸ்கூபிக்கு பாரு எவ்வளோ ஜம்முன்னு கிடைக்கிது இடம் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாள்.
மார்னிங் வந்து சாப்பாடு வந்து போகிற வழியிலேயே வந்து ஹோட்டல் இருந்துச்சு. இதை இப்போ லாஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணோம், நல்லா இருந்துச்சு. அதனால் ஹோட்டல் நியூ சரவணபவன்னு. கார் பார்க்கிங்கும் நல்லா இருந்துச்சு. அதில் நிழலாக இருக்கிற இடமா பார்த்து வண்டியை நிறுத்திட்டோம். ஏன்னா ஸ்கூபிக்காக. நல்ல பொங்கல் சுட சுட சூப்பராக வந்துருந்தது. அந்த கப் ஃபுல்லாக வந்தது பொங்கல். ஆவி பறக்கிறது கூட தெரியுது பாருங்கள், அந்தளவுக்கு செம சூடாக வந்துச்சு. நான் ஆஸ் யூஷுவல் நான் தோசை வாங்கினேன். தோசை பார்த்திங்கன்னா தம்பு கேட்பான் இப்படி தான், அப்படி உடச்சா மடமடன்னு உடையணும், அந்த மாதிரி கிறிஸ்பியாக வேணும் அப்படிமா. அதுக்கேற்ற மாதிரி அதே மாதிரி தோசை கிடச்சிது. நான் சொல்லிக்கிட்டே தான் சாப்பிட்டேன், தம்புக்கு தான் இந்த மாதிரி தோசைனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு நல்லா ஒரு சூடாக ஒரு ஃபில்டர் காஃபி வந்து தம்பு அப்பா சாப்பிட்டாங்க. ஸோ அதோட கிளம்பியாச்சு நாங்கள் அங்கேருந்து. ஸ்கூபியை வந்து வண்டியிலே நிழலான இடத்துல விட்டுடுறது, விட்டுட்டு கிளாஸை கொஞ்சம் இறக்கி விட்ருவோம். எல்லா கிளாஸுமே இறக்கி விட்ருவோம். அதனால் அவர் பாட்டு வேடிக்கை பார்த்துட்ருக்கோம். இங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்புறப்பே ஸ்கூபிக்கு ஃபுட்டு கொடுத்துட்டோம். அதனால் அதுக்கப்புறம் அதுக்கு ஃபுட்டு கொடுக்குற வேலை இல்லை, அதை கொடுத்து தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் நந்தி ஒரு வீடியோவில் எடுத்து போட்டிருந்தேன் இல்லையா, அந்த நந்தி வர்றப்ப நான் வந்து இந்த தடவை நல்லா நிதானமாக போங்க, நான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தேன். அவங்க நான் அதனால் என்ன எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிதானமாக போனாங்க. அவங்க வந்து என்ன நினச்சாங்கன்னு தெரியல, போய்கிட்டே இருந்தவங்க அப்படியே அந்த நந்திக்கு சுற்றி ரைட் சைடு திரும்பிட்டாங்க. போக வேண்டியது நேராக, என்ன திரும்பிட்டீங்கன்னு, ஐயோ திரும்பிட்டோமேன்னு அப்படியே அந்த நந்தியை சுற்றிக்கிட்டு வந்தாங்க. அப்புறம் தான் சொன்னேன், நந்தி வந்து என்ன என்ன சும்மா சும்மா பார்த்துட்டு போகிறீங்க, சுற்றிட்டு போங்கன்னு சொல்லிட்டாரு. அதான் நம்ம ஒரு சுற்று சுற்றிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கேற்றாப்புல அந்த நந்தியை ஒரு சுற்று சுற்றி அப்படியே நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். எங்களுக்கே அது ஒரு சிரிப்பாக இருந்துச்சு. அது எதிர்பார்க்கவே இல்லை, அவங்கள அறியாமல் அதை வந்து நந்தியை சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. வண்டி வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுறதுங்கிறதுனால கொஞ்சம் தூரம் போனோன்னே அதுக்கப்புறம் நாங்கள் அதை பேனட்டை திறந்து வைக்கிறது. அது கரெக்டாக ஒரு புளிய மரமாக இருந்துச்சா, அந்த இலைய ஒன்று பறித்தேன். அந்த இலையை சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா புளிய இலையை? அதுவே வந்து நல்லா புளிப்பாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாட்டி வீட்டில் வந்து புளிய மரம் தோட்டத்தில் இருந்துச்சு. இப்போ ஏதாவது வீட்டுக்கு பின்னாடியே தோப்பு அதில் இருந்துச்சு. அது என்ன கடைசியில் இருக்கும், கொல்லையில் கடைசியில் இருக்கும். அப்போ பாட்டி சொல்லுவாங்க, புளிய மரத்தடிக்கெல்லாம் போகாதீங்க, அதுவும் பன்னெண்டு மணிக்கு போகாதீங்கன்னு சொல்லுவாங்க. இதுக்காகவே நானும் என் சின்ன அக்காவும், பெரிய அக்கா பயப்படுவாள், சின்ன அக்காவும் என்ன பண்ணுவோம், பாட்டிக்கு தெரியாமல் சத்தம் இல்லாமல் பன்னெண்டு மணிக்கு அங்கே என்ன தான் இருக்குது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே பன்னெண்டு மணிக்கு போவோம். போய் புளியங்காயெல்லாம் பறிச்சுட்டு சத்தம் இல்லாமல் வருவோம். அது ஒரு நாள் பாட்டிக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு பயங்கரமாக டோஸ் போட்டாங்க. அதெல்லாம் இந்த புளிய மரத்தை பார்க்குறப்ப ஞாபகம் வந்துச்சு. ஒரே ஒரு காய் கீழே கிடந்துச்சு. புளியங்காய் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன வாய் கொஞ்சம் வெந்து போயிடும் அப்படிம்பாங்க, ஆனாலும் எனக்கு பிடிக்கும். பாட்டி வீட்டு மரத்தில் இருக்கிற புளியங்காய் பார்த்திங்கன்னா செம்ம ஸ்வீட்டாக இருக்கும், புளிக்காது, ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் அங்கே பறித்து நாங்கள் சாப்பிடுவோம் நல்லா. அங்கே நின்றுட்டுருக்கிற அந்த நேரத்துலேயே ஸ்கூபியை சத்த கீழே இறக்கி நடக்க விடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்போ தான் கவனிச்சோம், நாங்கள் ரோப் எடுக்காமல் போயிட்டோம். பெல்ட்டு மட்டும்தான் இருக்குது, ரோப்பே இல்லை. ஐயோ ரோப் இல்லையே, எப்படி இறக்குறதுன்னு ஒரே இதை கஷ்டமாக போச்சு. அப்புறம் சரின்னு சொல்லி ரோப் இல்லாமலே அதை கீழே இறக்கி விட்டு, மெயின் ரோடு வேறையா, இதுக்கு தெரியாது, டக்குன்னு போயிடும். அந்த பெல்ட்டை பிடிச்சிக்கிட்டே அதை நடக்க விட்டாங்க கொஞ்ச நேரம். கொஞ்சம் நடந்த பிறகு அப்புறம் ஏற்றி கூட்டிகிட்டு வந்தோம்.
டெய்லி யூஸ்க்கு நிறையா தேவைப்படுதுன்னு தான் இந்த சிஎன்ஜி வண்டியே எடுத்தோம். ஆனால் வந்து ரொம்ப ஹீட் ஆகிறதுனால அங்கங்கே வந்து கொஞ்சம் நேரம் நிறுத்தி வைக்கிற மாதிரி தான் இருக்குது. இல்லைன்னா ஏதாவது ஒன்று டேமேஜ் ஆயிடுது உள்ளே. அம்மா வீட்டுக்கு கரெக்டாக வரையில கேட் போட்டுட்டாங்க. சரி கொஞ்சம் நேரம் தானே அப்படின்னு நின்றுட்டு இருந்தோம். இன்னொரு வழியாகவும் போகலாம், அது சுற்றிக்கிட்டு போகணும். சரி கேட் போட மாட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் வந்தோம். பார்த்தா கேட் போட்டிருந்துச்சு. ஒரு ட்ரெயினுக்கு மேலே போகாது. அதனால சரி ஓகே அப்படின்னு நின்றுட்டோம். இங்கே வாணியம்பாடியில் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் நாலு ட்ரெயின் போகும். அடுத்து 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 போகும். நிற்கிற நேரத்துக்கு சுற்றிட்டு போயிடலான்னு போயிடுவாங்க எல்லோரும். ஆனால் இங்கே வந்து ஒரு ட்ரெயின் தான் போகுங்கிறதுனால தைரியமாக நின்றுட்டு இருந்தோம். வீடு வந்து சேர்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. அதனால் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியாச்சு. ஏன்னா வைத்தீஸ்வரன் கோயில் போகிறதுக்கு எப்படியும் ஒன்று ஒன்றரை மணி நேரம் ஆகும். அதனால கொஞ்சம் முன்னாடியே கிளம்புவோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். இது வரைக்கும் பிளான் எல்லாம் கரெக்டாக போய்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் ஒரு நாலரை மணி போல் கிளம்பிட்டோம். கிளம்பி போகிற வழியில் இப்போ மாயவரத்துலேயே என்ன ஆயிடுச்சு, வண்டி வந்து ரொம்ப ஹீட்டாகி வார்னிங் வர ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு வண்டியை ஓரம் கட்டி நிறுத்திட்டு பார்த்தா உள்ளே வந்து கூலண்ட் ஆயிலே இல்லை அதில். சரி இது அப்புறம் சர்வீஸ் சென்டரு எங்களுக்கு அங்கே வேலூருக்கு கால் பண்ணி கேட்டால் அவங்க வந்து கொஞ்சம் ஹீட்டாக அடங்கின பிறகு தண்ணி ஊற்றி பாருங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நாங்கள் ஹீட் அடங்கின பிறகு தண்ணி ஊற்றினா தண்ணி எல்லாம் கீழே அப்படியே போயிடுது, எதுவுமே இல்லை தண்ணி. என்ன பண்ணுறதுனே தெரில. சர்வீஸ் சென்டர்லேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலை. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸ் இருக்குன்னாங்க, அதுக்கு கால் பண்ணாலும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. பக்கத்தில் மெக்கானிக் ஷாப்பும் இல்லை, ஏன்னா சண்டேங்கிறதுனால ஒன்றுமே பண்ண முடியாமல் நாங்களே ஒரு வண்டி அரேஞ்ச் பண்ணி டோ பண்ணி அதை கும்பகோணம் சர்வீஸ் சென்டருக்கு அனுப்பி வச்சோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் வந்து சர்வீஸ்க்காக நாங்கள் அவங்கள்ட்ட கே கேட்டு கேட்டு டென் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் நாங்கள் கடைசி வரைக்கும் அவங்க டோ பண்ண வரல. நாங்களே ப்ரைவேட்டாக பண்ணி டோ பண்ணி கொண்டு போனது தான். இந்த ஏரியாலேயே நானும் அக்கா பொண்ணும் இங்கே நின்றுட்டுருக்குறோம். அவங்க எங்கள் எங்கள் தம்போட அப்பாவுக்கு ஒரே டென்ஷன், என்னடா இது ரெண்டு பேரும் இப்படி நிற்க வச்சிட்டோமேன்னு. நல்லா ஃப்ரீ ஹேர் விட்டு சாரியெல்லாம் சூப்பராக கட்டிக்கிட்டு வந்தேன். கடைசியில் எல்லாத்தையும் வாரி சுருட்டி சொருவி தலையை கொண்டை போட்டுட்டேன், வேர்வை தாங்க முடியாமல். எல்லாம் முடிஞ்சு நாங்கள் கால் டாக்ஸி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து கும்பகோணம் வந்து சேர்ந்தோம். அதனால் இருந்து ரிசப்ஷனுக்கு போக முடியல. சரி மறுநாள் மேரேஜுக்காவது போகலாமேன்னு சொல்லி கிளம்பியாச்சு. மூன்றரை மணிக்கு எழுந்தேன். இப்போ இந்த பூனை பார்த்துக்கோங்க மணி என்னன்னு, மூணு ஐம்பது ஆகுது. வந்து உக்காந்துட்டார் பால் கேட்டுக்கிட்டு. டெய்லி அம்மாக்கிட்ட வந்து பால் வாங்கி குடிச்சிட்டு போகும். இன்றைக்கி நான் சீக்கிரம் எழுந்திரிச்சோன்னே வந்துடுச்சு. வந்துட்டு பால் வேணும்னு சொல்லி வந்து கேட்க ஆரம்பிச்சிருச்சு உள்ளே வந்து. சரி நான் அப்புறம் அதுக்கு பாலை கா அது வந்து ஜில்லுன்னு குடிக்க மாட்டார், சூடாகவும் இருக்கக்கூடாது ஜில்லுன்னு இருக்கக்கூடாது, அவருக்கு இதமான சூடாக இருக்கணும். அதனால் லைட்டாக சூடு பண்ணி அதுக்கு அப்புறமா எடுத்துகிட்டு வந்து ஊற்றுனேன்.
நார்மலாக ஸ்கூபி பார்த்திங்கன்னா நான் ஊரில் இல்லைன்னாலோ இல்லை எனக்கு உடம்பு சரியில்லைனாலோ பால் வேணும்னு சொல்லி யார்கிட்டையும் தொந்தரவு பண்ணாது, பேசாமல் இருக்கும். அவங்களா கொடுக்குறப்ப தான் குடிக்கும். என்னை கண்ணில் கண்டுடுச்சுன்னா ஒரு நாளைக்கு எத்தனை வேளை மேக்ஸிமம் குடிக்க முடியுமோ அத்தனை தடவை என்னை கேட்டு கேட்டு வாங்கி குடிக்கும். அதே மாதிரி இந்த பூனை நான் வந்து ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு போயிட்டேன். இப்போ ரெண்டாவது தடவை ஊற்றிருக்கிறேன். வந்து திரும்பவும் என்னை கூப்பிட்டு எனக்கு ஊற்றுன்னு சொல்லி கேட்டு ரெண்டாவது தடவையும் குடிச்சிட்டு இருக்குது. அப்புறம் அம்மா சொன்னாங்க, அது கால் டம்ளர் கூட குடிக்காதுடி, இவ்வளோண்டு இவ்வளோண்டு தான் குடிக்கும். நாங்கள் அம்மா நான் இன்றைக்கி ரெண்டு தடவை டம்ளரில் ஊற்றிருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். லாஸ்ட் டைம் வந்தப்போ ஸ்கூபியை பார்த்து பயந்துச்சு, பயந்துட்டு ஓடிடுச்சு, இங்கே இருக்கவே இல்லை. இந்த தடவை அதுக்கு பயம் சுத்தமாக போயிடுச்சு. ஸ்கூபி தான் பயந்துட்டு நிற்கிதே தவிர அது பயப்படல, வந்து ஜம்முன்னு உட்காந்துருக்குது. ஒரு வழியாக வேறு வண்டியில் நாங்கள் காலையில் கிளம்பிட்டோம். ஏன்னா அது சர்வீஸ்க்கு வந்து அவங்க சர்வீஸ் சென்டர் ஓப்பன் பண்ணி சர்வீஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் வரணும். அதில் முதல்ல என்ன ப்ராப்ளம்னு அவங்க பார்க்கணும், பார்த்து அதுக்கப்புறம் தான் வரணும். அதனால் நாங்கள் வந்து வேறு வண்டியில் கிளம்பிட்டோம். காலையில் வந்து நானும் தம்பப்பா மட்டும்தான் கிளம்புனோம். பசங்க தூங்குறாங்கன்ட்டு அவங்கள கூப்பிடல, நாங்கள் கிளம்பியாச்சு. காலையில் கிளம்பி போகிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணி இருக்கும். கொஞ்சம் இருட்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்புறம் கொஞ்சம் வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் மொதல் நாள் நைட்டோட டென்ஷன் இருக்குது பாருங்கள், அந்த தலைவலி போகவே இல்லை, அவ்வளோ டென்ஷன். நாங்கள் வந்து க கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் அந்த இடத்துல நின்றுருக்குறோம். சர்வீஸ் சென்டருக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சர்வீஸ்க்கு கால் பண்ணி ரெண்டு மணி நேரம் நின்றுருக்குறோம். ஒரு பத்து நிமிஷத்தில் வருவாங்க, பத்து நிமிஷத்தில் கூப்பிட்றேன் இப்படியே சொல்லி டூ ஹவர்ஸ் ஆயிருக்கு, கூப்பிடவே இல்லை. டோ பண்ணுறதுக்கு அவங்க தான் வண்டி அனுப்பணும், அதுக்கு சார்ஜும் பண்ணக்கூடாது. ஆனாலும் அவங்க வந்து அதை அனுப்பவே இல்லை, கடைசி வரைக்கும் அனுப்பவே இல்லை. ஒஸ்ட்டு சர்வீஸ்னால் இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக போச்சு. இனிமேல் இந்த பிராண்டில் வந்து வண்டியே வாங்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு எங்களை ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு உண்டாக்கிட்டாங்க. அந்த டோ பண்ணுறதுக்கு வண்டி நாங்களே அரேஞ்ச் பண்ணி அவங்கள கூப்பிட்டு அதில் ஏற்றி விட்ற வரைக்கும் அவ்வளோ டென்ஷன் எங்களுக்கு. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ரைவேட்டாக எடுத்து வந்து எடுத்தனால அதுக்கு வேறு எக்கச்சக்க காசு செலவு, அங்கேருந்து ஒரு கால் டாக்ஸி வச்சு அந்த செலவு, இப்போ வந்து சர்வீஸ்க்கு கொண்டு இப்போ கும்பகோணத்தில் விட்டதுனால அந்த அங்கே உள்ள செலவு எல்லாம் சேர்ந்து ஒரு லம்ப் அமௌண்ட் வந்து வேஸ்ட்டாக போச்சு எங்களுக்கு. என்ன ஒரு சின்ன சந்தோஷம்னா அட்லீஸ்ட் மேரேஜாவது அட்டன் பண்ணிட்டோம். முத நாள் முடியலனாலும் மறுநாள் அட்டன் பண்ணிட்டோம். அந்த ஒரு திருப்தி மட்டும்தான் இருந்துச்சு எங்களுக்கு. இந்த டைட் ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் அங்கேயும் அவங்களால வேலை தான் செய்ய முடியும். இங்கேயும் இவங்க உட்காந்துட்டு வேலையை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. மேரேஜ் முடிகிற வரைக்கும் உட்காந்துருந்தாங்க. மேரேஜ் முடிச்சோடனே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ரிட்டர்ன் வரையில் சர்வீஸ் சென்டரில் போய் வண்டி பார்க்குறதுக்கு போயிருக்கிறாங்க. ச போய் பார்த்துட்டு வரேன், ரெடி ஆகிடுச்சா வண்டின்னு போனாங்க. பக்கத்தில் வந்து வண்டியை நிறுத்திட்டு நான் காரில் தான் உட்காந்துருந்தேன். சரியான வெயில், போர் அடிச்சுது. சரி நானே என்ன ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இப்படி தான் பொழுத போக்கிட்டு உட்காந்துருந்தேன்.
எனக்கு எதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேட் இருந்துச்சு. அது பார்க்குறதுக்கே இந்த சினிமாலலாம் வரும்ல பழடைஞ்ச ஒரு மாளிகையோட கேட்டு அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சுற்றி பார்த்தீங்கன்னா வெறும் குப்பையும், அங்கே ஒரு மெஸ் இருந்துச்சு. அந்த பாட்டி விளக்கிக்கிட்டே இருந்தாங்க பாத்திரம். இந்த பாட்டி என்ன இப்படி விளக்கிக்கிட்டே இருக்காங்க பாத்திரம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உட்காந்துருந்தேன். ரொம்ப போர் அடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்களே வந்து ரொம்ப லேட் ஆகும் போல இருக்குது, நீயும் வந்துரு, இங்கேயே வந்துரு, சர்வீஸ் சென்டருக்கேன்னு கூப்பிட்டுட்டாங்க. எனக்கும் இங்கே உட்கார முடியல, சரியான வெக்க, தாங்க முடியல. அது பட்டு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு ஐயோ என்னடா இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா தம்போட அப்பா வந்து கால் பண்ணாங்க. கால் பண்ணி இங்கே வா, இங்கே ஏசி ரூம் இருக்குது, பேசாமல் இங்கே வந்து உட்காந்துக்கோன்னு கூப்பிட்டாங்க. அப்பாடா போய் அங்கேயாவது உட்காருவோன்னு சொல்லி கிளம்பி நான் அங்கே போயிட்டேன் பேசாமல். அங்கே போய் வந்து உட்காந்த பிறகு சீக்கிரம் முடியும்னு பார்த்தா அங்கேயே ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காந்துருந்தோம், ஒன்றும் முடியலை. சர்வீஸ் முடிஞ்ச படம் இல்லை, லேட்டாகும் போல் இருந்துச்சு. சரி நேராக அதோட வீட்டுக்கு கொண்டு வந்து என்னை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் போய் நான் வண்டி எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. நார்மலாக அந்த புசி வந்து உள்ளெல்லாம் வராது, இந்த இடத்தோட அப்படியே அங்கேயே தான் இருக்கும். ஆனால் ஸ்கூபி உள்ளே இருக்குங்கிறதுக்காகவே அது மட்டும் உள்ளே இருக்குது, நான் உள்ளே வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி உள்ளே வர்றதுலேயே குறியாக இருந்துச்சு. அம்மா சொன்னாங்க, எப்பயும் இது உள்ளே வராது, இந்த சிட் அவுட்டோடு அங்கேயே படுத்துருக்கும், இன்றைக்கி என்ன உள்ளே உள்ளே வந்துட்டுருக்கு அப்படின்னாங்க. அது அந்த ஸ்கூபி இருக்குதான், அதுக்காக அதுவும் நானும் வருவேன் உள்ளே அப்படின்னு சொல்லி உள்ளே வந்துடுது. அதுக்கப்புறம் திரும்பவும் பசிக்குதுன்னு கேட்டோன்னா பால் ஊற்றுறதுக்கு அம்மா பால் எடுத்துகிட்டு போனாங்க. அப்புறம் கொடுங்க நான் கொண்டு ஊற்றுறேன்னு சொல்லி வாங்கிட்டு போயிருந்தேன். பூனைக்கிட்டலாம் என்ன ஒரு பிரச்சனைனா, நம்ம நடக்கிறப்பயே அப்படியே குறுக்க மறுக்க காலை மறித்து மறித்து நடக்கும். பயமாக இருந்தது, அம்மாவுக்கு இங்கே கீழே விழுந்துட்டாங்கன்னான்னு. அதனால் கொடுங்கம்மா நான் போய் ஊற்றிட்டு வரேன், ரொம்ப காலை மறிக்குது அது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வாங்கிட்டு போய் நான் ஊற்றுனேன். அது நான் ஊற்றுற போகிறேன்னா அப்படியே கூடவே நடந்து வந்தால் பரவாயில்ல, அம்மா நடக்கையில் அம்மாவோட காலுக்கு இப்படி குறுக்கு ஒன்று இருக்குமா, பூந்து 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 நடக்குது. அவங்க கூட அப்படியே நடந்து நடந்து பழகிருச்சு அது. திரும்பி ரிட்டன் வரையில் இந்த காயில்பட்டி பசும்பால்னு சொல்லி ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸில் கூட போட்டிருக்கேன்ல, அந்த மில்க் can மாதிரியே ஒரு டீ கடை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து எனக்கு ஜிகர்தண்டா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் ஜிகர்தண்டா வாங்கிட்டு வர சொன்னேன். ஆனால் போயிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, தயிர் வடை இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு தயிர் வடைங்கிறது ரொம்ப நாளாக நான் வந்து கேட்குறேன், ஒவ்வொரு தடவை போகிறப்பையும் எங்கள் ஹோட்டலில் இருக்க மாட்டேங்குது. அதனால் அவங்க தயிர் வடையை பார்த்தோன்னே தயிர் வடையை வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு வடை தான், ஆனால் அவ்வளோ பெரிய வடையாக இருந்துச்சு. தயிர் நல்லா சூப்பராக போட்டு கொடுத்துருந்தாங்க. இதுதான் அந்த ஜிகர்தண்டா, பாட்டிலில் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் இந்த ரெண்டு தடவை அதை ட்ரை பண்ணிட்டேன். இது மூணாவது தடவை எனக்கு ஜிகர்தண்டா வேணும்னு சொல்லி கேட்டே வாங்கினேன் நான் இதை. நல்லா இந்த அலையிறோம் பாருங்கள் வெயிலுக்கு சூடேறி போய் கிடக்கிறதுக்கு, அதுக்கும் இது நல்லா அந்த பாதாம் பிசின்லாம் போட்டு குடிக்கிறப்பயே அப்படியே உள்ள ஜில்லுன்னு இறங்கும்.
வர வழியில் கூகுளில் சர்ச் பண்ணப்போ உளுந்தூர்பேட்டையில் ஒரு சிஎன்ஜி இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே போய் போடலாம் அந்த சிஎன்ஜி ஸ்டேஷன்லன்னு சொல்லி போனோம். போகிறப்ப தான் பார்க்குறேன் எவ்வளோ ஹோட்டல்ஸ் இருக்குது. இங்கே என்னென்ன ஹோட்டல்ஸ் உண்டோ அத்தனை ஹோட்டல்ஸும் இருக்கும் போல இருக்குது. ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக ஹோட்டல்ஸ் தான் இருந்துச்சு. எப்பா இது என்னது இவ்வளோ ஹோட்டல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே போயிட்டு இருந்தேன். கடைசியில் அங்கே வந்து ஒரு டோல்கேட் வேறு, அதுக்கு வேறு நாங்கள் பே பண்ணி அந்த டோல்கேட்லேருந்து கொஞ்சம் தூரம் தான் பெட்ரோல் பங்க்கு, அந்த இதுக்கு போயினா அங்கேயும் சிஎன்ஜி இல்லைன்ட்டாங்க. செம கடுப்பாக இருந்துச்சு. டோல்கேட்டுக்கு வேறு வேஸ்ட்டாக பே பண்ணி இவ்வளோ வேஸ்ட்டாக போச்சே அப்படின்னு தோணுச்சு. வேறு வழியே இல்லை. கடைசியில் திருவண்ணாமலை க்யூவில் தான் வந்து நிற்கணும்னு சொல்லிட்டு திருவண்ணாமலையில் இருக்க கேஸ் ஸ்டேஷனில் நாங்கள் நிற்கிறப்பே எங்களுக்கு முன்னாடி ஒரு பத்து வண்டி நின்றுச்சு. நாங்கள் போய் க்யூவில் நின்ன பிறகு பார்த்திங்கன்னா எங்களுக்கு பின்னாடி ஒரு பத்து வண்டி நின்றுச்சு. அந்த அளவுக்கு க்யூ. அதில் நின்று தான் சிஎன்ஜி ஃபில் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இந்த தடவை பார்த்திங்கன்னா நல்லா ஹாப்பியாக போயிட்டு ஹாப்பியாக வந்தோம் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. போகிறப்ப ஹாப்பியாக போனோம், பாதியிலேயே அந்த ஹாப்பினஸ் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய டென்ஷன் தான் இருந்துச்சு. ஆனால் என்ன, மேரேஜுக்கு போனோம், அந்த மேரேஜை நல்லபடியாக அட்டன் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியோடு நைட்டு பன்னெண்டு மணிக்கு வீடு வந்து சேர்ந்தோம்.